ஹலோ வீவர்ஸ், மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய மூன்றாம் கட்டமான பாத சனியானது நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இதன் விளைவாகவே மகர ராசி நேயர்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டு இருக்காங்க. ஒரு பிரச்சனை தீர்ந்தா இன்னொரு பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை அப்படின்னு போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. தொழில் ரீதியாகவும் என்னதான் கடினமாக உழைத்து நீங்கள் லாபத்தை எடுத்தாலுமே அந்த லாபத்தை ஈடுகட்டக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு செலவுகளானது வந்து கொண்டே இருக்கு. இதன் மூலமாக பெரிதளவில் சேமித்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் வருமானம் அப்பா நம்ம கைக்கு வந்துருச்சு, இந்த பணத்தையாவது சேமித்து வைக்கலாம் அப்படின்னு நினைச்சா அந்த வருமானத்தை எப்படியாவது செலவழிக்கக்கூடிய வகையில இல்லைன்னா அந்த எதன் மூலமாக நமக்கு வருமானம் வந்துச்சோ அந்த தொழிலில் பெரிதாக ஏதாவது ஒரு நஷ்டமோ முடக்க நிலையோ ஏற்பட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த தொழில் நின்று விடுது. இப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு அடி மேல அடி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ஏதாவது ஒரு சிக்கல் இருந்து கொண்டே தாங்க இருக்கிறது. அதுலயும் ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும்போது குறிப்பிட்டு சொல்லணும்னா காலில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்காங்க. நல்லாவே போயிட்டு இருக்காங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா காலில் அடிபட்டுருது. எப்படி இது நடந்துச்சு அப்படின்னே அவங்களுக்கே தெரியலங்க. இப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற பிரச்சனைகளை மகர ராசி நேயர்கள் சந்தித்து கொண்டு இருக்காங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மகர ராசி நேயர்களாகிய நீங்களும் இது போன்ற சில கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இந்த ஒரு நிலைகள் அனைத்துமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல ஏதாவது கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக ஏதாவது தீர்வு கிடைக்குமா, இந்த பிரச்சனைகள் அனைத்துக்குமே ஏதாவது ஒரு மாற்றமானது ஏற்பட்டு அதன் மூலமாக முன்னேற்றம் ஏற்படுமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மே மாதத்துல நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் ரிஷப ராசியில இருக்காரு, செவ்வாய் மீன ராசியில இருக்காரு, புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து மேச ராசியில அமரப்போகிறார். ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் மேச ராசியிலையும் அமர்ந்து இருக்காரு. கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரமான அதாவது 20/5/2024 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 26/5/2024 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்கள் முழுவதும் என்ன மாதிரியான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட்டு மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன பலன்களை கொடுக்க போகுது, நல்லது நடக்க போகுதா இல்லை என்றால் ஏதாவது மீண்டும் கெட்டதை கொடுக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்த நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்களே, சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய 7 நாட்களானது சூரியன் உங்களுக்கு 5ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. தொழிலை விரிவுபடுத்த நினைப்பீர்கள், ஆனால் அரசாங்கத்தின் மூலமாக அதற்கு முட்டுக்கட்டைகளானது ஏற்படலாம் என்பதால தொழிலை விரிவுபடுத்துவதற்கு முன்பாக அந்த விஷயங்களை லீகலா கொஞ்சம் மூவ் பண்ணுவது நல்லதாக இருக்க கொடுங்க.
நீங்க இல்லையென்றால் தேவையில்லாத சில சட்ட சிக்கல்களை சந்திக்கலாம். ஸோ தொழில் விஷயத்துல அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. அரசியல்வாதிகளுடைய நட்பால அதை விலக்கி வியாபாரத்திற்கு தேவையான வசதிகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வகையில உங்களுக்கு சில சூழ்நிலைகள் சாதகமாகவும் அமைஞ்சிருக்குங்க. அதாவது ஃபர்ஸ்ட் பிரச்சனைகள் வந்தாலுமே பிறகு அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா சில நல்ல மாற்றங்களும் பார்த்தீங்கன்னா ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியும் தொழில் முன்னேற்றத்திற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உறுதுணையாக நிற்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு ஓரளவுக்கு சாதகமாக தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில சந்திரனுடைய நகர்வானது இந்த வாரத்துல அமைஞ்சிருக்கு. செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்காரு. கட்டுமான தொழிலானது கை நிறைய பணத்தை கொண்டு சேர்க்குங்க. நிலம் வாங்கி விற்பதில் சாதனை படைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மகர ராசி நேயர்கள் யாராவது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் கவனத்தோடு செஞ்சுடுவாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி போடுறீங்களோ அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான இடத்தை நீங்கள் சேல்ஸ் பண்ணி அதன் மூலமாக கமிஷனை பார்த்தீங்கன்னா ஈஸியாக பெற்றுக்கொள்ளலாம். நண்பர்கள் தேடி வந்து உங்களுக்கு உதவி செய்வார்கள். தக்க சமயத்துல அவங்க செய்யக்கூடிய உதவிகளானது உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா பெரிதளவுல உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. புதன் 4ஆம் இடத்துல இருக்காரு. வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமானது சிலருக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ ரொம்ப நாட்களாகவே ஏதாவது வண்டி வாகனம் வாங்கலாமா அப்படின்னு உங்களுடைய மனசுக்குள்ளேயே சில விஷயங்களை நீங்க பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. அதாவது இந்த கம்பெனி வாங்கலாமா, இந்த வாங்கலாமா, அது வாங்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட உங்களுடைய யோசனைக்கான ஒரு தீர்வு கிடைக்க போகுதுங்க. இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக அந்த மாதிரியான விஷயங்கள்ல செயல்படலாம். வண்டி வாகனம் வாங்கலாம். அது எல்லாமே உங்களுக்கு சுமூகமாக ஈஸியாக எல்லாமே நல்லபடியாக பார்த்தீங்கன்னா நடந்து முடியுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்காரு. ஸோ வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை அவர் உங்களுக்கு தருவாரு. காதல் விவகாரங்கள் சாதகமான நிலையை எட்டி கைக்கூடி வரக்கூடிய வகையில அமைய போகுதுங்க. கடந்த காலத்துல யாராவது காதல் விவகாரத்தின் மூலமாக சில பிரச்சனைகள்ல வீடுகளில் சந்தித்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னா அப்படிப்பட்டவர்களுக்கு இனி நல்லது நடக்க போகுதுங்க. உங்களுடைய வீடுகள்லையும் விருப்பத்தை தெரிவித்து உங்களுடைய காதல் வாழ்க்கையை அடுத்த கட்டமான திருமண வாழ்க்கைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களே முன்னிறுத்தி எடுத்து செல்வார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ காதல் வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வு கிடைக்க போகுது. தொழிலில் மன நிம்மதியை அடைவீர்கள். குரு 5ஆம் இடத்துல இருக்காரு. குறித்த நேரத்துல வாடிக்கையாளர்களுக்கு பொருளை அனுப்பி வைக்க வேண்டுங்க. தாமதமானால் கெட்ட பெயரானது உண்டாகலாம் என்பதால தொழிலில் கெட்ட பெயர் ஏற்படக்கூடாது. உங்களுக்குன்னு இருக்க ஒரு நல்ல பெயரை தக்க வச்சுக்கணும் இப்படியே அப்படின்னு நினைச்சிங்கன்னா எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே நீங்களே முன்னின்று அதை செய்து முடிங்க. இவங்களை நம்பி அவங்கள நம்பின்னு பொறுப்பை கொடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசியில் உங்களுடைய பெயரை கெட்ட பெயராக மாற்றிக்காதீங்க. ஸோ உங்களுடைய நிறுவனத்திற்குன்னு ஒரு பெயர் இருக்குது, அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வாரத்தில் தொடர்ந்து எது செய்வதாக இருந்தாலும் நீங்க முன்னின்று செய்யுங்க, அதுதான் நல்லதாக இருக்க கொடுங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு இடையூறுகள் ஏற்பட்டாலுமே அதை தாண்டி வருமானத்திற்கு வழிவகுப்பீர்கள். சனி இரண்டாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. அடுத்தவர் விஷயத்துல தலையிட வேண்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு விஷயத்துல கவனமாக இருந்துக்கோங்க. அவங்களே வழினா வந்து உங்ககிட்ட விஷயங்களை சொல்லுவாங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு இருப்பீங்க. ஆனா நீங்க தெரிவித்த அந்த கருத்துக்கள் மூலமாக தான் சில பூதாகரமே பார்த்தீங்கன்னா வெடிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்போது நீங்களே நினைச்சிருப்பீங்க, ஏன்டா நமக்கு தேவையில்லாத வேலை இது, நம்ம எதுக்கு இந்த விஷயங்கள்ல நம்மளோட ஒப்பீனியன்ட்டு சொன்னனால தான் பாரு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, நம்ம எதுக்கு இந்த விஷயத்தை நம்ம காதில் கேட்குறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள வந்து சில மனக்குழப்பத்தில் இருப்பீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க வந்து உங்ககிட்ட சொல்கிறாங்க ஒரு விஷயத்த அப்படின்னா ஓகே, அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க சொல்கிறாங்க சரி கேட்டுக்கலாம் அப்படின்னு அதோட நிறுத்திடுங்க. பெருசாக உங்களுடைய ஒப்பீனியன்ட்ட போய் அவங்க கிட்ட திணிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து பத்திரமாவே நடந்துக்கோங்க. அடுத்த ஒரு விஷயத்துல தலையிட வேண்டாங்க. கட்ட பஞ்சாயத்து பண்ணுவதை விலக்கி விடுங்க. இல்லையென்றால் தேவையில்லாத சில சட்ட சிக்கல்களை சந்திக்கலாம் என்பதையும் மனதில் வச்சுக்கோங்க. ராகு மூன்றாம் இடத்துல இருக்காரு. சகோதர சகோதரிகளுக்கு மனம் சலிக்காமல் உதவியை செய்து வைப்பீர்கள். கேது ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. பண வரவானது எதிர்பாராத இடத்துல இருந்து உங்களுக்கு சாதகமாக பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. இருப்பினுமே செலவுகள் கொஞ்சம் கைமீறி போய் சிரமப்படக்கூடிய சூழ்நிலைகளானது அவ்வப்போது உருவாகலாம் என்பதால இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வுடனேயே நடந்துக்கோங்க. ஏன்னா மகர ராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாக தொழில் ரீதியாக, அதாவது எந்த அளவுக்கு நீங்க கடினமாக உழைக்கிறீங்களோ அந்த அளவிற்கு தொழில் ரீதியாக மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே முன்னேற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே தாங்க இருக்கிறது. இருந்தாலுமே சனியுடைய நிலைமையானது, அதாவது தற்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாத சனியானது நடந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ இதன் விளைவாக என்னதான் நீங்கள் சம்பாதித்தாலுமே அதை சேமித்து வைக்க முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நெருக்கடிகளானது தேவையே இல்லாமல் வந்து கொண்டே தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. அதில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் இல்லைன்னா ஒரு 10 நாள் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைச்சிருக்கும். அதன் மூலமாக வருமானமும் வந்திருக்கும். சரி, இந்த தொழிலை நம்ம இப்படியே செய்யலாம், கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு மன உற்சாகத்தோடு செயல்படும் போது அந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா அந்த தொழிலே இல்லாத அளவுக்கு போகலாங்க. ஸோ அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் சோர்ந்து போய் விட்டுறக்கூடாதுங்க. ஏன்னா பலருமே சோர்ந்து போய் அப்படியே விட்டுறாங்க. ஸோ அதன் பிறகு முன்னேற்றமே இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையில் போயிடுது. ஸோ இது நமக்கு செட் ஆகலையா, சரி ஓகே, இந்த தொழில் நம்ம பண்ணோம், ஓரளவுக்கு லாபம் வந்துச்சா, நஷ்டம் ஏற்படலையா, சரி சந்தோஷம் அப்படின்ட்டு அடுத்து என்ன செய்யலாம், இதுலையே இன்னும் நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தோம், என்ன நம்ம இனி அடுத்து செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மீண்டும் யார் முயற்சி செஞ்சாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா கடந்த சில மாதங்களாக தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்பட்டு இருக்கும் அப்படின்னு அடித்து சொல்லலாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பொதுவாகவே மகர ராசி நேயர்களுக்கு கிரகங்களுடைய அமைப்பின் மூலமாக சில சவால்கள் நிறைஞ்சதாக தான் இருக்கும். அந்த சவாலை மீறி யார் வராங்களோ அவங்க வெற்றியை பார்க்குறாங்க. அந்த பிரச்சனையோடு நிற்கக்கூடியவர்கள் அப்படியே இன்றும் பார்த்தீங்கன்னா அதே இடத்துல தான் நிற்கிறீங்க. ஸோ இந்த வீடியோவை பார்க்கும்போதாவது தெரிஞ்சுக்கோங்க, பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதே இடத்துல நின்றாதீங்க. மீண்டும் அதை எப்படி நம்ம செயல்படுத்தலாம், என்ன தப்பை நம்ம இனி செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மீண்டும் அந்த தொழிலை தொடங்குங்க. நிச்சயமாக வெற்றியை பார்ப்பீங்க. மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களும் ஓரளவுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.